Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு டவுட் கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம வளகாப்புக்கு வந்து இப்போ வளையல் வாங்க போகிறோம். அது வந்து இந்த மாதிரி வளகாப்புல வந்து பாக்ஸில் வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை வந்து இந்த மாதிரி ரோலாக இருக்கிறது வாங்குறது பெஸ்ட்டான்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அதில் வந்து எது ரேட் கம்மியாக இருக்கும் இல்லை எது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு டவுட் கேட்குறாங்க. அதை கிளியர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம வந்து வளையல் வந்து வளகாப்புக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி இல்லை எதுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி பாக்ஸ் வளையலோட வந்து ரோல் வளையல் தான் வந்து ரேட்டு கம்மியாக வரும். உங்களுக்கு ரோலில் பார்த்தீங்கன்னா 12 டஜன் ரோல் இருக்குது, அப்புறம் 8 டஜன் ரோல், 10 டஜன் ரோல் இந்த மாதிரி இருக்குது. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எல்லாமே வந்து 12 டஜன் பாக்ஸ் தான் வரும். பிளைன் வளையல் மட்டும்தான் வந்து உங்களுக்கு 18 டஜன் பாக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. மற்ற எல்லா பாக்ஸுமே வந்து 12 டஜன் தான் வரும். உங்களுக்கு இதுக்கும் ரோலில் வாங்குறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரோலை வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து வளையல் வந்து குறை விழுந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 12 இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 16, 17, 18 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு டஜனுக்கூட ஒரு அரை டஜன் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இது எல்லா கலர்லேயுமே வரும். நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கும்போது வந்து இதில் ஒரு டஜன் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதில் 6 வளையல் தேங்கிரும். இந்த க்ரீனை ஒரு டஜன் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா இதில் ஒரு 6 வளையல் தேங்கிரும். அடுத்து அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நம்ம இங்கே நீங்கள் இதே மாதிரி ஒரு 2 கட்டு வாங்கிட்டீங்கன்னா எடுத்து சேர்த்து கொடுத்துடலாம் உங்களுக்கு. நான் ஒரு வந்து ஒரு கம்மியான பேத்துக்கு தான் கொடுக்குறேன், ஒரு 12 பேத்துக்குள்ளே ஒரு 15 பேர் ஒரு 20 பேத்துக்குள்ளே தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் இதில் 12 டஜன் கணக்கு பண்ணி வாங்கிட்டீங்க, இதில் 12 டஜன் இருக்குன்னு வாங்கிட்டீங்கன்னா ஒரு 12 பேத்துக்கு கொடுக்க போகிறோம் அப்படி இதில் 12 டஜனுக்கு வாங்கிட்டு அப்படின்னாக்கா வந்து ஒரு 6 பேத்துக்கு 6 கலரில் வந்து 6 டஜன் ஃபுல்லாக வந்துடும். மீதி பார்த்தீங்கன்னா வளையல் பார்த்தீங்கன்னா 6 வளையல் இல்லை 8 வளையல் இந்த மாதிரி குறை விழுந்துடும். ஒரு இதில் இருக்க மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒன்று. அப்புறம் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து வளையல் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதும் பெருசுமா வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், ஒரு வளகாப்பு வளையல் வந்து நம்ம கடையில் வந்து ரீட்டைலுக்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு அதோட பேலன்ஸ் கட்டு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது பாருங்கள், இது எல்லாம் இது எடுத்தது ஃபுல்லாமே ஒரே கட்டில் இருந்து எடுத்தது தான் இது. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரே சைஸ் தெரியும். இது பாருங்கள், இப்படி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைஸ் வந்து சின்னதும் பெருசுமாக இருக்கும் பாருங்கள். உங்கள் வீடியோக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா இப்படி மேடும் பள்ளமாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரே கட்டில் இருக்க வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் வந்து பெருசாகவும் இருக்குது, ஒரு சைஸ் சின்னதாக இருக்குது, ஒரு பெருசு இந்த மாதிரி போகுது பாருங்கள். ஒரே கட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கலந்து போட்டு விட்ருவாங்க. ஏன் இப்படி கலந்து போடுறாங்க அப்படின்னாக்கா பாக்ஸ் வளையலோட வந்து ரோல் வளையல் வந்து ரேட்டு கம்மி. அதனால வந்து உங்களுக்கு ரோல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூவா 180 ரூபாய்க்கு உங்களுக்கு ரோல் கிடைக்கிது. ஆனால் பாக்ஸில் வாங்கும்போது வந்து உங்களுக்கு 180 ரூபாய்க்கு இந்த மாதிரி வளையல்லாம் வந்து உங்களுக்கு பாக்ஸில் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ஃபுல்லாகவே சேமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக இருக்கும், குறை உழுகாது. நீங்கள் ஒரு பாக்ஸ் அப்படியே எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம ஒரு 12 பேர்த்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து ஒரு 12 வளையல் இருக்கும். இது அப்படியே ஒரு பாக்ஸ் 12 அப்படின்னா நம்ம கரெக்டாக நம்ம வந்து கூடவும் வாங்க தேவையில்லை, குறைச்சும் வாங்க தேவையில்லை. 12 பேத்துக்குன்னா கரெக்டாக 12 ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கினா போதும், கரெக்டாக 12 பேத்துக்கு 12 வளையல் எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி வளையல் ரோல் வளையல வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கன்ஃபார்மாக ஒரு டஜன் ரோல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வாங்கவே முடியாது. இது பாருங்கள், ஒரு வளையல் பார்த்தீங்கன்னா உங்கள் மேடு மலமாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு வளையலாக கொடுக்கும்போது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம 2 பேருக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வளையலாக கொடுத்துடலாம். நீங்கள் டஜன் டஜனாக கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்குறது வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் தான். இது வந்து மைனஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் வளையல் வாங்குறது, ரோல் வளையல் வாங்குறது மைனஸ் தான். அப்போ ரோல் வளையலே வாங்கக்கூடாதா, அது எல்லாமே ஃபெயிலியரா அப்படின்னா அது அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரே கலராக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கொத்து வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே கலராக வரும். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ப்ளூ பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபுல்லாக ஒரே கலராக வரும். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம். பெங்களூர் வளையல்லாம் ஃபுல்லாக ஒரே க்ரீனாக இருக்கும், இல்லை ப்ளூவாக இருக்கும். அதே உங்களுக்கு வேணால் ஒரு சாம்பிளுக்கு ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வளையல் வாங்குறோம், பெங்களூர் வளையல் இந்த மாதிரி நம்ம கலர் கலராக வாங்கணும் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் ஒரு ரோலாக வாங்கிக்கலாம். இதுலலாம் வந்து சைஸ் வந்து சின்னது பெருசு அந்த மாதிரி கண்டிப்பாக வரவே வராது. இது எல்லாமே சேம் ஒரே சைஸாக தான் வரும். அது மாதிரி இந்த மாதிரி கொத்து வளையல் வாங்கும்போது வந்து இதுலேயும் வந்து சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் வராது. இது எல்லாமே ஃபுல்லாக ஒரே சைஸ் தான் வரும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கட்டு வாங்கினா போதும் உங்களுக்கு வந்து இதில் வந்து மேட்ச் பண்ணி கொடுத்தோம். அதுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து சின்னது பெருசு வளையல் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம இந்த மாதிரி வளையல் மட்டும்தான் நம்ம இந்த வளகாப்பு வளையல் பார்த்தோம் இல்லைங்களா, இதில் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பெருசுமா நிறையா வருது. ஒரு 90% வளையலில் வருது இந்த மாதிரி. உங்களுக்கு ஒரு 10% வளையலில் வேணால் உங்களுக்கு சைஸ் வந்து மிக்சிங் இல்லாமல் இருக்கலாம். மற்றபடி ஒரே ரோலில் பார்த்தீங்கன்னா 2 4 வருது, 2 6 வருது, 2 8 வருது. வளையல் பார்த்தீங்கன்னா சின்னது பெருசுமா வருது. மேக்ஸிமம் ஒரு சில கஸ்டமருக்கு வந்து கூட வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் 90% வளையலில் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா வந்து 90% வளையல வந்து சைஸு மிக்சிங்காக வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வளையெல்லாம் வரும். உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள், சாம்பிளுக்கு வரும். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது வலை இதோட திக்னஸ் பாருங்கள், இதோட திக்னஸ் பாருங்கள். இது மாதிரி வந்து வளையல் வந்து ஒரு சேஃபாகவே போட மாட்டாங்க. இது இந்த ப்ராப்ளம் எதில் வருது அப்படின்னாக்கா இந்த மாதிரி வளகாப்பு வளையல் கொடுக்குற மாதிரி வளையல் பார்த்தீங்க வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வளையல், இந்த மாதிரி வளையல் தான் நிறைய 90% ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி பாருங்கள், சின்னதும் பெருசுமாக போட்டிருப்பாங்க. அப்புறம் சைஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும் பாருங்க. எல்லாமே வந்து ஒரே சைஸ் வளையல். நான் எடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 2 8 சைஸு. 2 8ல் பார்த்தீங்கன்னா 2 10லாம் கலந்து வந்திருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. 2 8 சைஸில் பார்த்தீங்கன்னா 2 10 இருக்கும். இதெல்லாம் வந்து யாருக்குமே கொடுக்கவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு வளையல் தேங்கிச்சுன்னா அது வேஸ்ட்டு தான் நமக்கு இந்த மாதிரி. அதனால் வந்து நம்ம கம்மியான பேத்துக்கு கொடுக்குறோம், நான் டசன் டசனாக கொடுக்குறேன் அப்படின்னாக்க வந்து நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஒரு 10-20 நீங்கள் கூட போனாலுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கோங்க. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனி கலர் வளையல் வருது. அப்புறம் இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாங்குறதுக்குன்னா இந்த மாதிரி pullivalayal பாருங்கள், இந்த மாதிரி pullivalayal வருது. அப்புறம் இல்லை கொஞ்சம் குவாலிட்டியான நீங்கள் இந்த மாதிரி பெங்களூர் வளையல் கூட எடுத்துக்கலாம். பெங்களூர் வளையல் பற்றி நிறைய வீடியோ போட்டுருக்கு. இந்த மாதிரி வருது. அப்புறம் இந்த மாதிரி மல்டி கலர் வளையல் வருது. இந்த மாதிரி வளையல் வருது பாருங்கள், இந்த மாதிரி வளையல் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி வளையல்லாம் தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.